வணக்கம், welcome to magizh foods. மதுரையினாலே ஸ்பெஷல் தாங்க. ஒவ்வொரு பொருளுக்குமே எங்கள் ஊரில் ஸ்பெஷல் இருக்குது. மதுரையில் மல்லி, இன்னொன்று ஜிகர்தண்டா, இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாப்பிள்ளை கார்னர் மாப்பிள்ளை ஜூஸ். இது வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. புது மாப்பிள்ளைகளுக்குனே குடிக்கிறதுக்குன்னு வச்சுருக்காங்க. அது புது மாப்பிள்ளைகள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே குடிக்கலாம், ஆரோக்கியமானது கூட. இதில் என்னென்ன பொருள் சேர்த்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா, கிஸ்மிஸ், ஈரான் பேரிச்சம்பழம், நார்மல் பேரிச்சம்பழம், அத்திப்பழம், சப்போட்டா, தேன், பால். இந்த பத்து வகையான பொருட்கள் இதில் வந்து நம்ம சேர்த்துருக்கோங்க. அதாவது உடம்புக்கு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், அன்னைக்கு பூரா ஆரோக்கியமாகவும் இருக்கலாம் நம்ம. அதோட மைண்ட் ஷார்ப்னஸுக்கும் இது ரொம்ப சிறந்தது. இப்படி பல வகையில் இருக்க ஜூஸ் தான் நம்ம புது மாப்பிள்ளைகளுக்கு கொடுக்குற மாப்பிள்ளை ஜூஸுங்க. இது நம்ம வீட்டிலேயே போட்டுடலாம். வாங்க எப்படி போடலான்னு பார்ப்போம். இது எல்லாத்தையுமே முதல் நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. இந்த நம்ம ஈரான் பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம், சப்போட்டா இதெல்லாம் நம்ம ஜூஸ் போடும்போது சேர்த்துக்கிட்டால் போதுமானது, ஊற வைக்கணும்னு தேவையில்லை அது. இப்போ வாங்க ஜூஸ் எப்படி போடலான்னு பார்ப்போம். இப்போ முதல் நாள் நைட்டு நான் ஊற வச்சது எல்லாமே இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ கிஸ்மிஸ் பழத்தையும் பாதாமையும் தனியாக ஊற வச்சுருங்க. பாதாமை தோல் எடுத்துகிட்டு இது பண்ணிக்கலாம். கிஸ்மிஸை நல்லா அலசிட்டு இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிச்சம்பழத்தை, ஈரான் பேரிச்சம்பழத்தை நம்ம நாலு இதை இதோட சேர்த்துக்கலாம். இதில் கொட்டை இருக்கும், உள்ள கொட்டையை எடுத்துகிட்டு நம்ம போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொட்டை இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால நம்ம அரைக்கும் போது போட்டுட்டால் போதுமானது, ஊற வைக்கணும்னு தேவையில்லை. இப்போ வந்து ரெண்டு சப்போட்டா பழம் விதையை எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு டம்ளர் இரநூறு மில்லி அளவு சேர்த்துக்கலாம். தேன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேன் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா கொஞ்சம் பால் இன்னும் நம்ம சேர்த்துக்கலாம் இதில். அதாவது இந்த அளவு தேவைப்படுற அளவுக்கு பாலோ இல்லை தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது பால் விருப்பப்படாதவங்க தண்ணி சேர்த்துக்கலாம் இதில்.
அருமையான மாப்பிள்ளை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு உங்களுக்கு க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மேலே நம்ம பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் நல்லா பொடியாக துருவிட்டு இது மேலே சேர்த்துக்கலாம். கட் பண்ணியிருக்கேன் நான். கட் பண்ணிட்டு நல்லா மேலாப்பில் அருமையான மாப்பிள்ளை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து கொடுத்துக்கலாம். இந்த ஒரு டம்ளர் பார்த்திங்கனாலே எண்பது ரூபா டு நூறுரூவா சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா பொருளில் வந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம ஜூஸ் செஞ்சுட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜூஸை செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ஜூஸை தாராளமாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு மைண்ட் ஷார்ப்னஸ்க்கெலாம் ஒரு நல்ல ஒரு சிறந்த இணை உணவாக இருக்கும் இந்த இது. வாரத்தில் ரெண்டு நாளாவது குழந்தைகளுக்கு போட்டு கொடுங்க. புது மாப்பிள்ளைகள் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு அடிக்கடி இந்த ஜூஸை குடிச்சிட்டு வாங்குங்க. உங்களுக்கும் இந்த ஜூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.